தமிழகத்தினுடைய முதலமைச்சர் தன்னகரில்லாத தலைவர்
சார், நம்ம வாலண்டியர்ஸ்
மாண்புமிகு அண்ணன் தளபதி அவர்கள் தலைநகர் சென்னையில் அண்ணல் அம்பேத்கர் அவருடைய நினைவுகளை போற்றி அவர் நினைவு நாளில் அனைத்து தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுடைய வாழ்வியல் முன்னேற்றத்திற்கு பல லட்சக்கணக்கான ஆதிதிராவிடர் மக்களுக்கு கோடிக்கணக்கான தொகையை இன்றைக்கு நலத்திட்டங்களாக வழங்கியிருக்கிறார்.
கொஞ்சம் வாங்க. அதை ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸ் அதை வாங்கி கொடுத்துருங்க. இந்த மகளிர் திட்டம் அந்த கவுண்டருக்கு ஒரு 200 பாக்கெட்ஸ் கொடுத்துருங்க. அந்தந்த டிபார்ட்மெண்ட் வைஸ் கொடுத்துருங்க. அவங்க இங்கேயே எல்லாத்தையும் கொடுக்கலாம். பில்டிங்ஸ் வைஸ் கொடுத்துருங்க.
அதன் அடிப்படையில் தஞ்சை மாவட்டத்தில் 17 துறைகளுக்கு மேற்பட்ட துறைகளின் மூலம் கிட்டத்தட்ட 6837 பயனாளிகள் சுமார் 22 கோடி ரூபாய் செலவில் இன்றைக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் கூறியதை போல் அண்ணல் அம்பேத்கருடைய நினைவு நாளில் தமிழ்நாடு முதலமைச்சர் தன்னுடைய பேச்சில் தெரிவித்ததை போல் அம்பேத்கர் வழியில், தந்தை பெரியார் வழியில், அறிஞர் அண்ணா வழியில், அன்பு தலைவர் கலைஞர் வழியில் சாதி பேதமற்ற ஏற்றத்தாழ்வற்ற எல்லோருக்கும் எல்லாம் அனைவருக்கும் அனைத்தும் என்ற நிலையை எட்டுவதற்கு தமிழக அரசு முழு முயற்சி எடுத்து முதலமைச்சராக இருக்கிற அன்பு தலைவர் அண்ணன் தளபதியும் துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதியும் அரும்பாடுபட்டு வருகிறார்கள். எனவே ஜாதி மதம் வேறுபாடு கடந்த மாநிலம் இந்தியாவில் தமிழ்நாடு என்ற நிலையை அண்ணல் அம்பேத்கர் நினைவு நாளில் பெரியார் வழியில், அண்ணா வழியில், கலைஞர் வழியில் நாங்கள் உறுதியேற்கிறோம். கும்பகோணம் கலைஞர் பெயர் கொண்ட பல்கலைக்கழகம் விரைவில் அமைக்கப்பட வேண்டும் என்ற சட்டமன்ற தீர்மானத்தை தமிழ்நாட்டு கவர்னர் புறக்கணித்த காரணத்தால் அதை முறையாக எங்களுக்கு ஒப்புதல் தராமல் ஜனாதிபதிக்கு அனுப்புகிறேன் என்று காலை இழுத்தடிப்பு செய்கிறார்.
சாப்பிட்டுட்டு போகலாம்.
பாராளுமன்ற குழு விரைந்து குடியரசுத் தலைவர் சந்தித்து தமிழகத்தில் கவர்னரால் இழைக்கப்படுகிற அநீதியை நீதிமன்றத்தினுடைய உதவியை நாடி பெற்றதற்கு பிறகும் மனம் திருந்தாத நிலையில் இருக்கிற ஆளுநருடைய செயலை டெல்லியிலே திராவிட முன்னேற்ற கழக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு விரைவில் சந்தித்து கோரிக்கை வைக்க இருக்கிறார்கள்.
மேடம், சபைக்கு இந்த பிஎம்ஓ பிசி மட்டும் கொஞ்சம் முன்னாடி வாங்கம்மா. பிஎம்ஓ பிசி கொஞ்சம் முன்னாடி வாங்க. உங்களோட பயனாளிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, பயனாளிகள் நீங்க அழைச்சிருந்தா வண்டியில உட்கார வைங்க. பிஎம்ஓ பிசி மட்டும் இங்க முன்னாடி வாங்க. சார், அந்தந்த டிபார்ட்மெண்ட் சத்துணவு போயிட்டு வாங்கிக்கோங்க சார்.
எனவே குடியரசுத் தலைவர் தலையிட்டு கும்பகோணத்தில் கலைஞர் பெயரில் பல்கலைக்கழகம் அமைப்பதற்கு வழிவகை கிடைக்கும் என நம்புகிறோம்.
லஞ்சு டிபார்ட்மெண்ட் ஹெட்டு நீங்க தூக்கிட்டு வந்திருப்பீங்கல்ல, அவங்க மட்டும் போயிட்டு வாங்கிக்கோங்க.
ஆனாலும் எல்லாவித போராட்டத்தையும் நடத்தி மாநில உரிமையை, உயர்கல்வி உரிமையை, பல்கலைக்கழக உரிமையை ஆளுநர் என்ற பெயரில் தமிழகத்தில் இடர்பாடு உருவாக்குகிற RN ரவியிடம் மீட்டெடுத்து உயர்கல்வியை, கல்வித்துறையை உயரத்தில் எடுத்துச் செல்கிற பெரும்பணியை முதலமைச்சர் மேற்கொண்டிருக்கிறார்.
வேற பயனாளி எங்கே இருக்கட்டும், நீங்க வாங்கி அவங்களுக்கு கொடுங்க. அங்க பக்கத்துல கேட்டரிங் இருக்கு பாருங்க, ரைட் side. சார், நம்ம ஸ்டாஃப் எல்லாம் போங்கப்பா, போயிட்டு வரிசையா நிக்க வைங்க. போங்க.
அவருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை, பாராட்டுகளை, நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
திமுக காழ்ப்புணர்ச்சியோடு இந்த திருப்பரங்குன்றம்
அந்த விஷயத்துல நடந்துக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
சட்டத்திட்டத்தின் அடிப்படையில் என்னென்ன நெறிமுறைகள் இருந்ததோ அதை முதலமைச்சர் வலியுறுத்தி செயல்படுத்தினார். ஆட்சித்தலைவரும் காவல்துறையும் அதன்படியே கட்டுப்பட்டு செயல்படுத்தினார்கள். திராவிட மக்கள் ஆன்மீகத்தின் பெயரால், மதத்தின் பெயரால் ஒரு தீயை உருவாக்க நினைக்கிற அந்த முயற்சியை முறியடித்திருக்கிறார் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். எனவே கார்த்திகை தீபமாக எரிய வேண்டிய அந்த தீபம் காவி தீபமாக மாறிவிடக்கூடாது என்பதில் தமிழக அரசு கவனமாக இருக்கிறது. திருவண்ணாமலையில் கார்த்திகை தீபம் ஏற்றப்பட வேண்டுமே தவிர காவி தீபம் ஏற்றப்படக்கூடாது. இது தமிழக அரசின் நிலைப்பாடு.